Hi, welcome back to my channel. இந்த வீடியோவில் இந்தியாவோட லீடிங் பேட்டரி மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸாக இருக்கிற Amara Raja energy and mobility மற்றும் எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் இந்த கம்பெனிஸோட பிஸ்னஸ் பற்றியும் இந்த ஷேர்ஸோட ஃபண்டமெண்டல்ஸ் மற்றும் ஃபினான்ஷியல்ஸ், அதே மாதிரி அவங்களோட ஃபியூச்சர் பிஸ்னஸ் பிளான் என்னென்ன போன்ற இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அமரராஜா எனர்ஜி பார்த்தீங்கன்னா 1985ல உருவாக்கப்பட்ட கம்பெனி. இது வந்துட்டு திருப்பதியை ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சுட்டு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்க கம்பெனி. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி ஓல்டர் கம்பெனி. இது வந்து 1947ல இருந்துட்டு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்கட்டா. இந்த ரெண்டு கம்பெனிஸோட கோர் பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 wheeler, 3 wheeler, 4 wheeler, அதாவது ஆட்டோமோட்டிவ்ல இருக்க கம்பெனிஸ்க்கு தேவையான ஆட்டோமோட்டிவ் பேட்டரி மேனுஃபேக்சர் பண்ணுறது. அதே மாதிரி பல கமர்ஷியல் ஸ்பேசஸ் அப்புறம் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான பேட்டரி மேனுஃபேக்சர் பண்ணுறது. அதே மாதிரி நம்மளோட வீட்டிலலாம் யூஸ் பண்ணுற இன்வெர்டருக்கு தேவையான பேட்டரி மேனுஃபேக்சர் பண்ணுறது தான் இவங்க கோர் பிஸ்னஸாக பண்ணுறாங்க. இதே எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் வெர்டிக்கலை தாண்டி இவங்க வந்து சோலார் சொல்யூஷன்ஸ், ஜென்செட்டுக்கு தேவையான பேட்டரிஸ், அப்புறம் சப்மரீன் அதாவது நீர்மூழ்கி கப்பலுக்கு தேவையான பேட்டரி, அப்புறம் எக்ஸைட் நியோங்கிற பேரில் இ ரிக்ஷாவை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட பிஸ்னஸ் வெர்டிக்கல்ங்கிறது பார்த்தீங்கன்னா அமர்ராஜாவோட கொஞ்சம் இந்த பேட்டரி பிஸ்னஸில் இன்னும் வேறு சில இடங்கள்லையும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறது தெரியுது. இது அமரராஜா எனர்ஜி பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராடக்ட்டை கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா 60க்கு மேற்பட்ட கண்ட்ரீஸ்க்கு இவங்களோட ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அமரராஜா அவங்களோட பேட்டரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா Amaron, power zone, Elito, Quanta, Volt, Sleek, Stack, Brute அப்படிங்கிற பிராண்ட் கீழே சேல் பண்ணுறாங்க. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா Exide, Explore, Drive, Ride, Mileage, Invertabler, Power Safe, Genex, சோலட்ராங்கிற பேரில் சேல் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு செக்டர்லையும் யூஸ் ஆகுது. இந்த ரெண்டு கம்பெனிக்குமே பார்த்தீங்கன்னா இந்தியன் பேட்டரி மார்க்கெட்டில் சிக்னிஃபிகண்ட் போர்ஷன் இருக்குது. இதில் அமரராஜா பார்த்தீங்கன்னா இந்தியன் பேட்டரி செக்மெண்ட்டில் கிட்டத்தட்ட 35% மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 50% மார்க்கெட் ஷேர் இருக்குது இந்தியாவோட டொமஸ்டிக் பேட்டரி மார்க்கெட்டில். ஸோ இந்த ரெண்டு கம்பெனியும் பார்த்தீங்கன்னா டுகெதர் 85% மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க இந்தியன் பேட்டரி மார்க்கெட்டில். அடுத்து இந்த ரெண்டு கம்பெனிஸுமே பார்த்தீங்கன்னா லீடிங் ஆட்டோமோட்டிவ் கம்பெனிஸ் எல்லாம் வந்து கிளைண்ட்டாக இருக்காங்க. இதில் அமரராஜாக்கு பார்த்தீங்கன்னா Maruti Suzuki, Tata Motors, Hyundai, Honda, Mahindra, Ashok லைலாண்டுங்கிற leading automotive OEMs எல்லாம் கிளைண்ட்டாக இருக்காங்க. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா TVS Motors, Hero MotoCorp, Bajaj, Hyundai, Mahindra, Kia, Eicher Motors இன்னும் வேறு சில கம்பெனிஸும் இவங்களுக்கு கிளைண்ட்டாக இருக்காங்க. இதே இண்டஸ்ட்ரியல் கிளைண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமர்ராஜாக்கு BSNL, Indus Tower, Indian Railways, ABB India, Infosys, Airtel வேறு சில கம்பெனிஸும் இவங்களுக்கு கிளைண்ட்டாக இருக்காங்க. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Ericsson, Hitachi, GE, Mitsubishi, BHEL, NTPC, Indus Tower இன்னும் வேறு சில கம்பெனிஸும் இவங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் கிளைண்ட்டாக இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கம்பெனிஸ்க்குமே சரி, ஆட்டோமோட்டிவ் செக்டர்லேருந்தும் சரி, இண்டஸ்ட்ரியல் கிளைண்ட்ஸும் சரி, நல்ல வெல் நோன் பிளேயர்ஸுக்கு வந்து இவங்களுக்கு கிளைண்ட்ஸாக இருக்காங்க. அடுத்து இந்த ரெண்டு கம்பெனிஸோட மேனுஃபேக்சரிங் அண்ட் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி பார்க்கலாம்.
ஸோ அமர் ராஜாக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலி 9 பிளான்ஸ் இருக்குது. இதில் 7 லேப் பிளான்ஸ், 2 NEB units. இப்போ ரீசெண்டாக டிசம்பரில் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அவங்க ஒரு பேட்டரி ரீசைக்ளிங் யூனிட்டை கூட ஓப்பன் பண்ணாங்க. ஸோ இவங்களோட பிளான்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, தமிழ்நாடு, அப்புறம் ப்ரிடாமினட்டாக சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இவங்களோட பிளான்ஸ் இருக்குது. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 10 பிளான்ஸ் இருக்குது. ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான பேட்டரிஸ் கிட்டத்தட்ட 55 மில்லியன் யூனிட்ஸ் ஒரு வருஷத்துக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அமர்ராஜா பேட்டரிஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2.3 பில்லியன் ஏஹெச்சில் வந்துட்டு இண்டஸ்ட்ரிக்கு தேவையான பேட்டரியும், அதே மாதிரி 2 கிகாவாட்ஸ்க்கு லீத்தியம் அயன் பேட்டரியும் இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா 66 மில்லியன் யூனிட்ஸ் ஆஃப் பேட்டரிஸ் வந்துட்டு ஆட்டோமோட்டிவ் செக்டருக்கும், 7.6 பில்லியன் ஏஹெச்சில் வந்துட்டு இண்டஸ்ட்ரிக்கு தேவையான பேட்டரிஸும், அதே மாதிரி 12 கிகாவாட்ஸில் லீத்தியம் அயன் பேட்டரிஸும் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸோட மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டிங்கிறது வந்துட்டு அமர்ராஜாவோட ஜாஸ்தியாகவே இருக்குது. அடுத்த 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கம்பெனியுமே வந்துட்டு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பெருமளவில் பண்ண போகிறாங்க. அவங்களோட பிஸ்னஸ் வந்து பெருமளவு எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. இதில் அமர்ராஜா எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க 9500 கோடியில் ஒரு கிகா ஃபேக்ட்ரி கொண்டு வைப்பாங்க. இந்த ஃபேக்ட்ரி மூலமாக எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு தேவையான லீத்தியம் அயன் பேட்டரிஸை மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. அது போக ஒரு 1000 கோடியில் இன்வெஸ்ட் பண்ணி லிட் ரீசைக்ளிங் அப்புறம் டியூப்லர் பிளான்ட் ஒன்று கொண்டு வர போகிறாங்க. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா அவங்க 3600 கோடியில் எக்ஸைட் எனர்ஜியில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி அவங்க இன்வெர்டர் அண்ட் சோலார் வெர்டிகல்லையும் வந்துட்டு அவங்களோட பிஸ்னஸை அடுத்த வருஷம் 5 வருஷத்தில் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டு கம்பெனியுமே அவங்களோட கேபிட்டல் எக்ஸ்பான்ஷன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்த 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்துட்டு அவங்க சில பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அமர்ராஜா எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க இவி செல்ஸ்லையும் அதே மாதிரி பேட்டரி பேக் அசம்பிளி பண்ணுறதுல மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி அவங்களோட எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை இன்னும் வந்துட்டு அதிகரிக்கிறதுக்காக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லையும் பெருமளவில் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க. இதே எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு தேவையான லீத்தியம் அயன் செல்ஸ், அதே மாதிரி சோலார், அப்புறம் இன்வெர்டர், இந்த பிஸ்னஸில் வந்து அவங்க பெருமளவு கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி அவங்களோட ஃப்ரான்ச்சைஸை இந்தியாவில் பெருமளவு எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. இதுதான் இந்த ரெண்டு கம்பெனிஸும் அடுத்த 5 வருஷத்தில் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுதான் இந்த கம்பெனிஸ் பேசிக்லி பண்ணுற பிஸ்னஸ், அவங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ். இப்போ இந்த ரெண்டு கம்பெனிஸோட ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ஷேர் மார்க்கெட் கேபிட்டலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமர் ராஜாவோட மார்க்கெட் கேபிட்டல்ங்கிறது 18,136 கோடியாக இருக்குது. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் 32,104 கோடியாக இருக்குது. ஸோ மார்க்கெட் கேபிட்டலை பொறுத்த வரைக்கும் எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்துட்டு பிகர் சைஸில் இருக்குது when compare to Amara Raja. இந்த ரெண்டு கம்பெனியோட ஷேருமே பார்த்தீங்கன்னா 52 வீக் ஹைலேருந்து இப்போ 30 to 40% down ஆயிருக்கு. அப்படி டவுன் ஆகி கூட பார்த்தீங்கன்னா எக்ஸைட் இண்டஸ்ட்ரியோட ஸ்டாக்கோட பிஇ 40.4ன்னு சொல்லியிருக்கு. இதே அமர்ராஜா அது பார்த்தீங்கன்னா 20.6ன்னு இருக்குது. இதே இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தீங்கன்னா 27.2ன்னு இருக்குது. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇயோட அமர்ராஜாவோட ஷேரோட பிஇங்கிறது வந்துட்டு 20.6ன்னு கம்மியான வேல்யூவேஷனில் இருக்குது. இதே எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா இதோட ஷேர் வந்து 30-40% 52 வீக் ஹைலேருந்து டவுன் ஆகி கூட இன்னும் வந்துட்டு ஹையர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வேல்யூவேஷனை பொறுத்த வரைக்கும் அமர்ராஜாவோட ஷேர் வந்து இன்னைக்கு பெட்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட்டில். அடுத்து ஆர்ஓசி ஆர்ஓஇ பார்த்துடலாம். ஸோ ஆர்ஓசி ஆர்ஓஇயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமர்ராஜாவோட ஆர்ஓசிங்கிறது 16.9%ஆக இருக்குது. ஆர்ஓஇ வந்து 12.5%ஆக இருக்குது. இதே எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆஃப் கேபிட்டல் எம்ப்ளாய்ட் 8.87%உம் ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி 5.93% இருக்குது. எகைன் இந்த ரெண்டு மெட்ரிக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அமர்ராஜாவோடது பெட்டராகவே இருக்குது ROCE and ROE when compare to Exide Industries. அடுத்து டெப்ட் அண்ட் டெப்ட் டு ஈக்விட்டி பார்க்கலாம். ஸோ டெப்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமர்ராஜாக்கு ஒரு 258 கோடி கடன் இருக்குது. இதோட டெப்ட் டு ஈக்விட்டிங்கிறது 0.04 தான், ரொம்ப நெக்லிஜிபிள் நம்பர் தான் இது. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா 2017 கோடி கடன் இருக்குது. இதோட டெப்ட் டு ஈக்விட்டிங்கிறது 0.14. இதுவுமே வந்து நெக்லிஜிபிள் டெப்ட் தான். இருந்தாலும் பார்க்கும்போது அமர்ராஜாவோட டெப்ட்டுக்கு வந்து எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸோட கம்மியாகவே இருக்குது. அடுத்து இபிஎஸ் பார்த்துடலாம். ஸோ அமர்ராஜா பேட்டரிஸை பொறுத்த வரைக்கும் அதோட ஷேருங்கிறது வந்துட்டு 52.7 ரூபா சம்பாதிச்சிருது ஒரு ஷேருக்கு. ஸோ இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸோட ஏர்னிங்ஸ் பர் ஷேர் எவ்வளோதான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9 ரூபா 35 பைசா தான் இருக்குது. ஸோ ஏர்னிங்ஸ் பர் ஷேரை பொறுத்த வரைக்கும் அமர்ராஜாவோடது பெட்டராகவே இருக்குது when compare to Exide Industries. அடுத்து இந்த ரெண்டு கம்பெனிஸோட கேஷ் ரிசர்வ்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்துடலாம். ஸோ அமர்ராஜாவோட கேஷ் ரிசர்வ்ஸ் பார்த்தீங்கன்னா 7360 கோடியாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2000 கோடிக்கு பண்ணியிருக்காங்க. இதே எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட கேஷ் ரிசர்வ்ஸ் 13,800 கோடியாக இருக்குது. இதே இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 6,400 கோடிக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ கேஷ் ரிசர்வ்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டோடது வந்து பெட்டராக இருக்குது when compare to Amara Raja. So Amara Raja energy and mobility பார்த்தீங்கன்னா அதோட பி ரேஷியோவும் அதோட ஸ்டாக்கோட பி ரேஷியோவும் ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ டெப்ட் அதே மாதிரி ஏர்னிங்ஸ் பர் ஷேர் இந்த விஷயத்தில் எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸோட பெட்டராக இருக்குது. இதே எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா அமர்ராஜாவோட ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி அவங்ககிட்ட கேஷ் ரிசர்வ்ஸும் ஜாஸ்தியாக இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகமாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மிக்ஸில் எக்ஸைடு வந்து அமர்ராஜாவோட பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து இவங்களோட ஃபினான்ஷியல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களோட ஜியோகிராஃபிக்கல் ரெவன்யூ ஸ்பிளிட் பார்த்துடலாம். ஸோ அமர்ராஜா பேட்டரிஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட மேஜர் ரெவன்யூ வந்துட்டு டொமஸ்டிக் மார்க்கெட்லேருந்து தான் வருது. அதுவும் 88% ஆஃப் ரெவன்யூ வந்து இந்தியன் மார்க்கெட்லேருந்து வருது. இதே 12% ஆஃப் ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் மார்க்கெட்லேருந்து வருது. இதே எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட மெஜாரிட்டி ஆஃப் the revenue, அதாவது 92% ஆஃப் ரெவன்யூ வந்துட்டு டொமஸ்டிக் மார்க்கெட்லேருந்தும் அதே மாதிரி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லேருந்து 8% அவங்களுக்கு ரெவன்யூ கிடைக்குது. ஸோ ரெண்டு கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களோட ரெவன்யூ வந்து டொமஸ்டிக்லேயும் சரி எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லேயும் சரி கொஞ்சம் நெக் அண்ட் நெக் தான் இருக்குது. ஒரு 4% ப்ளஸ் ஆர் மைனஸ் தான் இருக்குது. அடுத்து இந்த ரெண்டு கம்பெனிஸோட லாஸ்ட் 5 இயர்ஸ் P&L report பார்த்தலாம். ஸோ அமர்ராஜா எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2021ல் அவங்களோட சேல்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா 7100 கோடியாக இருந்திருக்கு. இதே அடுத்த வருஷம் 8600 கோடியும், 2023ல் 10,300, அதே மாதிரி 2024ல் 11,200, அதே மாதிரி மார்ச் 2025ல 12,400ன்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் சரி வருஷ வருஷம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா 2021ல 647 இருந்திருக்கு. 2022ல ஸ்லைட்டாக டிப் ஆனாலும் 2023ல 731 கோடி, அதுக்கப்புறம் 906 கோடி, இப்போ மார்ச் 2025ல 964 கோடின்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அவங்களோட ப்ராஃபிட்டையும் சிக்னிஃபிகண்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ ஃபினான்ஷியலி பார்க்கும்போது அமர்ராஜாவோட அந்த ஃபினான்ஷியல்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்க பிஸ்னஸில் வந்து க்ரோத்தை காமிச்சிட்டு இருக்காங்க in terms of sales and profit. இதே எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களும் அமர்ராஜா பேட்டரிஸ் மாதிரியே தான் அவங்களோட சேலை வந்து வருஷ வருஷம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 2021ல பார்த்தீங்கன்னா 10,350 கோடிக்கு பண்ண சேல் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 12,700 கோடி, அப்போ 15,000 கோடி, 16,000 கோடி, இப்போ மார்ச் 2025ல 17,000 கோடின்னு சொல்லி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே அவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா சிக்னிஃபிகண்ட்டாக இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2021ல அவங்களோட நெட் ப்ராஃபிட் 803 கோடியாக இருந்திருக்கு. இது 2022ல பார்த்தீங்கன்னா 4,000 கோடியாக இருந்திருக்கு. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அதர் இன்கம் அந்த வருஷத்துல வந்து ஜாஸ்தியாக வந்தது. இதே 2023ல பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி இன்க்ரீஸ் ஆகி 823 க்ரோஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு நெட் ப்ராஃபிட். இதே 2024ல பார்த்தீங்கன்னா 883 க்ரோஸாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே இப்போ 2025 மார்ச்சில் பார்த்தீங்கன்னா 800 க்ரோன்னு சொல்லி டிப்பாக இருக்கு. ஸோ எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அதை 800 to 900 ரீஜன்ஸ்குள்ளே தான் வந்து லாஸ்ட் 5 இயர்ஸில் வந்துட்டு அவங்க வந்துட்டு நெட் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அவங்களால அந்த பேரியர் வந்து பிரேக் பண்ணி போக முடியல. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலி வந்து சாலிடாக இருக்காங்க. வருஷா வருஷம் அவங்க சேல்ஸும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, அவங்களோட ப்ராஃபிட்டும் வந்துட்டு ஓரளவு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. ஸோ ரெண்டு கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த ரெண்டு கம்பெனிஸோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்துலாம். So Amara Raja mobility and energy பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரமோட்டர் வந்து கிட்டத்தட்ட 32.86% ஷேர் ஹோல்ட் பண்ணிருக்காரு. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸோட ப்ரமோட்டர் பார்த்தீங்கன்னா க்ளோசர் டு 46% ஷேர் ஹோல்ட் பண்ணுறாரு. இதில் எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸோட ப்ரமோட்டர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 12 குவார்ட்டரில் அவரோட ஷேரை வந்து விற்கவும் இல்லை வாங்கவும் இல்லை. அதே 46% அந்த ஷேர் வந்து லாஸ்ட் 12 குவார்ட்டராக ஹோல்ட் பண்ணிருக்காரு. இதே அமர்ராஜாவோட ப்ரமோட்டர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 12 குவார்ட்டரில் அவரோட ஷேர்ஸ் வந்து விற்கவும் செஞ்சிருக்காரு, அதே மாதிரி வாங்கவும் செஞ்சிருக்காங்க. எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமர்ராஜாவில் வந்து அதிக எக்ஸ்போசர் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 20.71% இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் வந்து 11.6% இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதே டிஐஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸைட் இண்டஸ்ட்ரியில் 17.15% இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வேறஸ் அமர்ராஜாவில் பார்த்தீங்கன்னா 14.59% இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜென்ரல் பப்ளிக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பப்ளிக் 31.86% வந்துட்டு அமர்ராஜாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதே எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா 25.25% இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எஃப்ஐஐக்கு அமர்ராஜாவில் அதிக எக்ஸ்போஜர் இருக்குது. அதே மாதிரி டிஐஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸில் அதிக எக்ஸ்போஜர் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கம்பெனியுமே பார்த்தீங்கன்னா லீடிங் பேட்டரி மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸாக இருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான மார்க்கெட் பொசிஷன் இந்த ரெண்டு கம்பெனிக்குமே இந்தியாவில் இருக்குது. ப்ளஸ் அவங்களோட பிஸ்னஸையும் வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அடுத்த 5 வருஷத்துக்கு பெருமளவு பண்ண போகிறாங்க. ஸோ ஈவிங்கிறதுல பார்த்தீங்கன்னா பேட்டரி தான் மெயினாக யூஸ் ஆகுது. நான் இவி வெஹிக்கிள்ஸ்லேயும் பேட்டரி யூஸ் ஆகுது. ப்ளஸ் நிறைய கமர்ஷியல் ஸ்பேசஸ்லேயும் சரி, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்லேயும் சரி, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இன்வெர்டர்னு சொல்லி பல்வேறு இடத்துல இன்றைக்கி பேட்டரியோட யூசேஜுங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் வருது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிஸ்னஸ்ங்கிற வந்துட்டு காலத்துக்கும் அழியாத பிஸ்னஸாக இருக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு கம்பெனிஸுமே இந்தியன் மார்க்கெட்டில் அதிக எக்ஸ்போஜர் இருக்கிறனால இவங்களோட பிஸ்னஸ் இன்னும் பெருமளவு க்ரோ ஆகுங்கிறது என்னோட ஒப்பீனியன். அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச இந்த கம்பெனிஸை பற்றி எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். I hope இந்த இன்ஃபர்மேஷன் அண்ட் comparison analysis உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பபாய்.